போனால் போகட்டும் போடா. இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? டேய் சிதம்பரம் போடா. போனால் போகட்டும் போடாயோ. இவன் சாப்பிட்றான்ற சந்தோஷத்துல கண்ணா பின்னான்னு தண்ணி இஷ்டம் போதை தலைகேறிச்சு. இவன் வேற லேட் பண்றானே சோட்டா. ஏய் போதேறி போச்சே, புத்தி மாறி போச்சே.
உங்க பெத்த மகன்னா நான் சொல்ல நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த ஃப்ராட் அவன் அவன் சொல்ல நம்புவீங்க நீங்க? உங்க சொத்துக்காக
டேய், வெளியே போடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. போட வெளியே, போட வெளியே, போட வெளியே, போட வெளியே, பேசிக்கிட்டே இருக்காத.
அப்பா அப்பா அவன் நல்லவன் இல்லப்பா, உங்க சொத்துக்காக அவன் அப்பா. ஐயோ, நான் உங்களெல்லாம் காயப்படுத்தணும்னு நினைச்சு இப்படிலாம் பண்ணல சித்தி. ரொம்பலாம் வேணாம் சித்தி, ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க சித்தி. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் இல்லடா ஓமெல்லாம் எல்லாம் தப்பு இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க காலில் இருக்கு செருப்பை கட்டி நடிங்க. தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் பேச விடுங்க. பண்ணா
போதும், நீ பேசுனதெல்லாம் போதும். இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேச வேண்டாம்.
இப்ப நாங்க எது சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க மாமா. எல்லாரையும் சரி பண்ணிட்டாரு நடராஜன் மாமா.
டேய், எங்கள் அப்பா ரெண்டாவது தடவை ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம்ல, அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுது. அந்த சகுந்தலாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு நம்ம குடும்பத்தையே பிரிச்சது நாயுடு தானே நினச்சோம். அது நாயுடு இல்லடா, அது உங்கள் அப்பா.
உன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு வீட்டை காலி பண்ணு. உனக்கு அவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. Get out.
என்னப்பா திடுதிப்புன்னு வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் எதுக்கு போகணும்? நாங்கள் எங்கே தான் போவோம்?
எங்க வேணா போடா. நீ இந்த வீட்டுல இருந்தீன்னா என் தம்பி வீட்டுல இருக்க மாட்டேங்கிறான். எனக்கு அவன் தான் முக்கியம் இப்போ.
நான் இப்போ இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான அத்தனை ஏற்பாடையும் பண்ண சொல்லிடுறேன், ஆரம்பிச்சிடுறேன். நீ எனக்கு சம்மதம் சம்மதம் இல்லை அந்த மாதிரி எதுவுமே கமிட் பண்ணிக்காத. எல்லாம் முடிஞ்சு இதுக்கு மேலே இந்த ஃபங்க்ஷனை நிறுத்த முடியாதுன்ற ஒரு டைம் வரும்ல, அப்போ நீ என்ன சொல்ற? பாரதி அந்த வீட்டில் இருந்தா இந்த வளகாப்பு நடக்காதுன்னு கண்டிப்பா சொல்லிடு. எழுந்துருமா, எழுந்துரு. என்னத்துக்கு அழற நீ? இங்க பார், முதல்ல உட்காரு, உட்காரு, முதல்ல உட்காரு. நீ அழக்கூடாது சிவகாமி, நீ அழவே கூடாது. நீ அழற மாதிரி இனிமே எந்த விஷயமும் இந்த வீட்டுக்குள்ள நடக்கவே கூடாது. இந்த வீட்டில் இருக்கிற யாருமே அழக்கூடாதுன்றதுக்காக தானே நான் எல்லா கஷ்டத்தையுமே தாங்கிக்கிட்டேன். நான் எதுக்குடா ராஜேஷ் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன்? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்ற நினைப்பிலேயே ஏன் அண்ணன் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே.
அண்ணா என்னண்ணே நெஞ்சு வலிக்குதாண்ணே? ஆ நினைச்சேன். அதான் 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 இந்த ராஸ்கலுடைய லட்சியமே அதான். உங்களை ஏதாவது பண்ணி இரிட்டேட் பண்ணி உங்களுக்கு பிபி ஷூட் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து நீங்க மண்டையை போடணும்னு ஆசைப்படுறான். அது நடக்கூடாதுண்ணே, நடக்க விட மாட்டேண்ணே. இங்க பாரா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வயசை மறந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த வீட்டுல யாரையாவது பழி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா தயவு செஞ்சு என்ன பழி வாங்கு, ஏன்னா என்னால தாங்க முடியும். பாவம்டா அவரு, எந்த பாவமும் செய்யாதவரு, அவரை ஒன்றும் பண்ணாதடா. உன் காலில் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, ப்ளீஸ்ரா.
அத்தை,
சீ, அத்தையும் அத்தை குடும்பத்தை அழிச்சு என்னையும் கொல்ல பாத்துட்டு இப்ப வந்து கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அத்தன்னு கூப்பிடுறத பாரு.
எல்லாரும் நம்புற மாதிரி நீயும் நம்பிட்டல்ல. நீ லண்டன்ல படிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது ஞாபகம் இருக்கா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அண்ணே, அண்ணனை திருத்திட்டீங்களாமே, இனிமே நீங்க தான் என்னோட ரோல் மாடல்னு சொன்ன. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, நான் அதே பாரதி தான் உன்னோட ரோல் மாடல். எந்த தப்பும் பண்ணல, பண்ணவும் மாட்டான். அந்த வீட்ல உனக்கு தெரியாத நிறைய உண்மைகள் இருக்கு. அன்னைக்கு சந்தோஷ் உன்னை அடிச்சதுக்கும் இப்ப நீ அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றதுக்கு பின்னாடி நிறைய சதி வேலைகள் இருக்கு. நட்ராஜன் மாமா உன்னோட முன்கோவத்தை பயன்படுத்திக்கிட்டு நிறைய கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, அந்த வீட்ல இருந்து நான் வெளியில போனாதான் நீ வளகாப்ப முடிஞ்சு அங்க வருவேன்னு நீ அவ சொன்ன? இதை யார் சொல்ல சொல்லிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை உண்மையை பார்க்க விடாம உங்க கண்ணு முன்னாடி ஒரு திரை தொங்குது. இந்த பாரதி ஒரு நாள் கூட சொத்துக்காக ஆசைப்பட்டவே இல்லை. உங்க கண்ணு முன்னாடி திரை தொங்குற மாதிரி உங்க காது அடப்பட்டிருக்கு மாமா.
நீ என் மேல பாசம் வச்சிருக்கல, அந்த பாசத்துக்காக ஒரு 5 நிமிஷம்டா, 5 நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளண்டா.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இனி நீங்க சொல்ற எதையும் நான் நம்ப தயாரா இல்லை. நீங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இனிமே என்கிட்ட பேசாதீங்க. ஆளை விடுங்க.
ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கோ. பாரதிக்கு உன் மேல கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, அவ உன்னை அடியோடு வெறுக்கிறா. அவளை மட்டும் இந்த வீட்டில் விட்டோன்னு வச்சுக்கோ, ஏன் நாம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான்.
நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. நான் அதை மட்டும் மறக்கவே மாட்டேன். அவங்கள போய் எப்படி அசிங்கப்படுத்திட்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
மாமா எதுவுமே சாப்பிடலங்க.
சாப்பிடலையா?
ம்.
My brother சாப்பிடாம மாத்திரை போட்டாரு. ஐயோ, சாப்பிடாம மாத்திரை போடவே கூடாது. வயிற்றுல ஏதாவது சாப்பிட்டு தான். ஐயோ அண்ணன் சாப்பிடலையா? ஐயோ எனக்கு இது வேணாப்பா, வேணாம் அண்ணே சாப்பிடுவாங்கண்ணே.
அப்பா, அப்பா.
அண்ணன் ஒரு கோயில் என்றால் தம்பி ஒரு தீபம் அன்றோ, அண்ணன் சொன்ன வேதம் அன்றோ, அதன் பேர் பாசம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல இருக்கு.
ஏய் வா, உன்னதான் தேட்டர் எப்பயா வந்து
இப்பதான் சார் வர்றேன்.
நீ எப்போ வர்ற எப்படி வர்ற ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏய் கண்டப்படும் போது
எப்படி வர்றங்கிறது முக்கியம் இல்லை சார்,
ஆ
என்ன பண்றங்கிறதா முக்கியம்.
நல்லா பேசுற. அந்த கடவுள் தான் உன்னை இங்கே அனுப்பியிருக்கான்.
சாரி சாப், என்ன அனுப்புனது வேற ஆள்.
வேற ஆளா?
ஆமா,
ஆ அதான் அந்த கோவிந்தன் தானே உன்னை இங்கே அனுப்புனா, அவன் தான் நமக்கு கடவுள் மாதிரி. சரி அதுக்கிட்டும் லேட் பண்ணாமல் அண்ணன் காரியத்தை முடிச்சிடலாம்.
அதுக்கு தானே சார் நான் வந்திருக்கேன். அப்புறம் நான் சொல்றத கவனமா கேளுங்க.
ம் ம் ம்
எக்காரணம் கொண்டும் நீங்க அங்கே வரக்கூடாது.
ம் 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 ம்
ஏன்னா நீங்க ஓவரா தண்ணி அடிச்சிருக்கீங்க.
ம் ம்
நான் மாட்டினாலும் நீங்க மாட்டக்கூடாது. உங்களோட சேஃப்டிக்காக தான் நான் சொல்றேன். நான் கூப்பிட்டா மட்டும்தான் நீங்க வரணும்.
ஓகே, நீ கூப்பிட்டா மட்டும் வர்றேன்.
முக்கியமா யாராவது என்னை பார்த்துட்டா நீங்க என்ன
ஏய் என்ன உளற, யாரும் பார்க்காம பண்ணணும், அதான் சாமர்த்தியம்.
சொல்றதை கேட்கணும், குறுக்க பேசக்கூடாது.
ம் ம் பேச சொல்லு.
எப்பவுமே பிளான் ஏ ஃபெயிலியர் ஆனா பிளான் பியை ஒர்க் அவுட் பண்ணணும் நம்ம.
ம் ம் ம்
யாராவது என்னை பார்த்துட்டா நீங்க உடனே சந்தோஷம் பாரதியும் இந்த கொலைக்காரனை அனுப்பி அண்ணனை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கத்தி அழுது சீன் போடணும்.
சீ, கவலையப்படாத, சீன் போடுறதுலாம் கில்லாடி மேலே சொல்லல.
நீங்க கத்துனதும் நான் தப்பிச்சு போயிடுவேன். அப்ப பாரதி சந்தோஷ் மேல டவுட் வரும்.
ஆ
செக் பண்ணா கத்தி அவங்க வீட்டில் இருக்கும்.
ம். ஏய் சூப்பர் இல்லையா? Plan A super, plan B அது விட சூப்பர். அண்ணன் தூங்கிட்டாரா? நான் வேணா போய் பார்த்துட்டு வந்துடுவான்.
தேவையில்லை, நான் பார்த்துட்டு தான் வந்தேன். எல்லாரும் நிம்மதியாக தூங்குறாங்க.
ம் ம் ம்
என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். அதுக்கு பிறகு நீங்க வந்தா போதும் சார். ஆனா ஒன்று நடராஜன் சாப், அதுக்கு முன்னால நீங்க வந்தா நான் போயிடுவேன்.
ம் ம். ஐயோ, நீ சொல்லாமல் நான் வரவே மாட்டேன், சத்தியமாக சொல்கிறேன் நான். Chota, best of luck.
Okay sir.
ஏய் சோட்டா, அப்புறம் நீ வந்து இது டக்குன்னு முடிச்சுடு, அவர் வலிக்காமல் பார்த்துக்கோ. ஏன்னா ஆல்ரெடி 2 ஹார்ட் அட்டாக் வந்து அவன் ரொம்ப வலியில் கஷ்டப்பட்டுருக்கான். இதுலையாவது நம்ம வலி இல்லாமல் அவனை அனுப்பிச்சிடுவோம். ஓகே?
ம் ஓகே.
ஓகேயா?
வலிக்காத பின்ன அண்ணனாச்சே.
Wish you all the best. இப்போ முடிச்சுட்டு வந்துடு. ஆ, ஜாகிரதை, take care.
ம் Okay okay, ठीक है சார்.
ஆ, பை.
Chidambaram sir, இந்த Drama தேவையான்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஆனால் கண்டிப்பாக தேவை சார். இப்படி பண்ணாதான் அந்த நடராஜன் யாருன்னு சொல்லி நீங்கள் நேரடியாக உணர முடியும். அவர் எவ்வளவு கொடுமையான ஆளுன்னு உங்களுக்கு நேரடியாக உணர வைக்கத்தான் பாரதி மேடமும் சந்தோஷ் சாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஒத்துக்க வச்சிருக்காங்க. எங்கள் டிபார்ட்மெண்டால கூட இவ்வளவு பக்காவாக பிளான் பண்ண முடியாது. Nice idea.
இல்ல சார், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாம் எங்க குடும்பத்தில் நினைச்சே பார்க்க முடியாது. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கறதுக்கு பதிலாக செத்து ஒழிச்சே போயிடலாம் சார்.
நீங்க எதுக்கு பெரியப்பா சாகணும்? அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். அந்த நாய்க்கு என் கையில தான் சாவு.
சிதம்பரம் சார், உங்களுக்குள்ள இருக்கிற தம்பி பாசம் நடராஜனை பற்றி யார் என்ன சொன்னாலும் உங்களால் அதை முழுசாக நம்ப முடியலை. நீங்கள் கம்ப்ளீட்டாக தெளிவாகணும் சார். அதுக்காகவும் உங்களை நம்பி இருக்கிற உங்களோட குடும்பத்துக்காகவும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணித்தான் சார் ஆகணும். ப்ளீஸ்.
நான் என்ன பண்ணணும்?
முக்கியமாக நீங்கள் எமோஷனல் ஆகக்கூடாது. ராஜேஷ், நீ தான். இப்போ நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க.
சித்தி, சித்தப்பா நிஜமாவே அப்பாவை கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்காரு சித்தி. சித்தி, அப்பாக்கு சித்தப்பானா ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறம் ஏன் சித்தி சித்தப்பா இப்படி எல்லாம் பண்ணணும்? சித்தப்பாக்கு இந்த வீட்டுல என்ன குறை சித்தி? இல்ல சித்தி, எனக்கு என்னவோ ஒரு ஓரத்துல சித்தப்பா மேல நம்பிக்கை இருக்கு. அவர் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு. ஆனா சித்தி, எல்லாரும் சொல்றத பார்த்தா நிஜமாவே சித்தப்பா அப்படிலாம் பிளான் பண்ணிருப்பாரா?
ஐயோ, என் வரத்துக்குள்ளே போதையே தெளிஞ்சு போச்சு. போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வராமல் டென்ஷன் பண்ணுறானே. ஒருவேளை அண்ணங்கிட்டே உங்களை எப்படி கொலை பண்ணுறதுன்னு ஐடியா கேட்குறானா? ஏன் முட்டாளான அவனே ஐடியா கொடுத்தாலும் கொடுப்பான். போனோமா வந்தோமான்னு இல்லாமல் என்னடா இவன் சோட்டா போடாடே.
ராஜன் சாப், முடிச்சாச்சு.
டேய் என்னையா திடீர்னு வந்து நிற்கிற பேய மனுஷனா நீ?
உங்க நண்பர் சாப்
அண்ணன் தூங்கிட்டாரா?
போயிட்டாரு சாப்.
போயிட்டானா? எங்கே போயிட்டான்?
போக வேண்டிய இடத்துக்கு சாப்
என்னையா சொல்கிற? நிஜமாக சொல்கிற?
அனுப்பியாச்சு.
ஏய் உண்மையை சொல்லு.
சந்தேகம்னா வாங்க பார்க்கலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.